வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப சுலபமான எளிமையான பரிகாரம் பற்றி தான். இது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது, அப்புறம் நிறைய வாஸ்து பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்மளால் வந்து அந்த வாஸ்துவெல்லாம் சரி பண்ண முடியாது. ஏதோ சொந்த வீட்டில் இருக்கோம்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து அதை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை சொந்த வீட்லேயும் இப்போதைக்கு என்னால் சேஞ்சஸ் பண்ண முடியாது அப்படின்றவங்களும், நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது எப்போவுமே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரொம்ப சுலபமான பரிகாரத்தை செய்யுங்க. இதை நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து மாறிட்டு போகும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். நம்ம வந்து எல்லாருமே வந்து விநாயகர் கோவிலுக்கு போவோம். விநாயகர் கோவிலுக்கு sankatahara chaturthi அன்னைக்கு நீங்கள் போகும்பொழுது இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அருகம்பில் கட்டு வந்து வாங்கிட்டு போங்க. இந்த அருகம்பில் கட்டை வந்து நீங்கள் பிள்ளையாருக்கு கொடுத்துட்டு அங்கே பூஜை முடித்த பிறகு திரும்ப ஒரு அருகம்பில் கட்டை அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்க. இதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு வாசலில் மேலே கட்டி வச்சிருங்க. அதாவது நிலப்படியிலன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிலவாசலில் இதை கட்டி வச்சிடுங்க. கட்டி வச்சுட்டு இது வந்து காஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அடுத்த வாரம் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து அங்கேருந்து மறுபடியும் அருகம்பில் வாங்கிட்டு வந்து இதை மாற்றிட்டு அந்த புது அருகம்பில்ல கட்டுங்க. அப்படி என்னால் வந்து வாரம் வாரம்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை சங்கட சதுர்த்திக்கு மட்டும் போகிறீங்கன்னாலும் சங்கட சதுர்த்திக்கு சங்கட சதுர்த்தி நீங்கள் வந்து இந்த அருகம்பில்லை மாற்றி வச்சுருங்க. உங்களால் போக முடியலனாலும் உங்கள் வீட்டில் இருக்க யாராவது போனாங்கனாலும் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதை வந்து மாற்றி வைக்கும் பொழுது தான் கழட்டி போடணும். அது வரைக்கும் காஞ்ச அருகம்பில்னா அந்த காஞ்ச அருகம்பில் அப்படியே நிலவாசலில் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அந்த அருகம்பில் வந்து புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது தான் அந்த அருகம்பில்லை தூக்கி போட்டுட்டு புது அருகம்பில்லை நீங்கள் மாற்றணும். இப்படி நீங்கள் மாதம் மாதம் அல்லது வாரம் வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இது வந்து நீங்கள் நான் அனுபவத்தில் நான் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இந்த அருகம்புல் வந்து சாதாரண புல் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய கஷ்டங்களை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பிள்ளையாரை வணங்கி நம்ம செய்கிற எந்த ஒரு செயலும் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து மன நிம்மதியே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மாதம் மாதம் சங்கட சதுர்த்திக்கு போயிட்டு இதை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய டிஃப்ரென்ஸ் எப்படியெல்லாம் நீங்கள் இதை உணர்ந்தீங்க அப்படின்றதும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நாங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இதை வந்து நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா budget kudumbam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.